வணக்கம் நண்பர்களே, நம்மளுடைய Nakkeeran TNPSC YouTube சேனலில் TNPSC Group 2 Group 4க்கு தமிழுக்கு வந்து ஃப்ரீயாக டெஸ்ட் பேட்ச் கனெக்ட் பண்ணிட்டு வரோம். ஒரு டெஸ்ட்டு ஏற்கனவே முடிஞ்சிருக்கு. நீங்கள் வந்து ரெண்டாவது டெஸ்ட்டு 6th second time, ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் எப்படி அட்டன் பண்ணணும், டெஸ்ட்டு ஷெடியூல் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு விஷயம் பண்ணுங்கள். இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் எப்படி அட்டன் பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய Nakkeeran TNPSC YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் Nakkeeran TNPSC அப்படின்னு சர்ச் பண்ணிங்க அப்படின்னாலே வரும் நம்மளுடைய சேனல். அதை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொன்று, இந்த வீடியோ கீழே பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு வந்து ஒரு டெலிகிராம் குரூப் லிங்க் கொடுத்துருப்போம். அந்த டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது ரெண்டும் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் நம்மளுடைய இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சை அட்டன் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணணும், இன்னொன்று டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணணும், ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு டெஸ்ட்டு முடிஞ்சிருக்கு. அந்த ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் கீ வேணும் அப்படின்னா நீங்கள் டெலிகிராமில் பாருங்கள், நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு இருக்கும், பிடிஎஃபாகவே இருக்கும். நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிஎஃபாக டவுன்லோட் ஆயிரும். நீங்கள் வந்து Test-2 6th second time, ஓகேங்களா? அதே மாதிரி இந்த டெஸ்ட்டு ஷெடியூல் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் டெலிகிராமில் பாருங்கள், நம்ம பின் பண்ணியிருப்போம். டெலிகிராமில் உங்களுக்கு இந்த டெஸ்ட்டு ஷெடியூல் இருக்கும். அடுத்தடுத்த டெஸ்ட்டு உங்களுக்கு என்றைக்கு வரும், என்ன டெஸ்ட் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் நம்ம வந்து அந்த ஷெடியூலில் கொடுத்துருக்கோம், நீங்கள் பாருங்கள், ஓகேங்களா? இன்றைக்கி வந்து 6ஆம் வகுப்பு 2ஆம் பருவத்திலேருந்து Test-2க்கான டெஸ்ட்டு, ஓகேங்களா? இதில் மொத்தம் உங்களுக்கு 100 கொஷின்ஸ் இருக்கும். நீங்கள் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணி முடிச்சுட்டு மறக்காமல் கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு ஃபீட்பேக் கொடுங்க கண்டிப்பாக கமெண்ட்ஸில். இதற்கான ஆன்சர் கீ உங்களுக்கு 8:30க்கு அப்லோட் பண்ணிடுவோம். அப்லோட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு ஆன்சர் கீக்கான பிடிஎஃப் இருக்கும். அதேமாதிரி ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுத்துருப்போம். அந்த கூகுள் ஃபார்மில் எவ்வளோ கொஸ்டின்ஸ் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் அதில் அப்டேட் பண்ணுங்கள். அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரேங்க் லிஸ்ட் கொடுத்துரும். நீங்கள் என்ன பிளேஸில் இந்த Test-2வில் என்ன பிளேஸில் இருக்கீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? ஏன்னா ரேங்க் லிஸ்ட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அட்டன் பண்ணுற எல்லாருமே அதை அப்டேட் பண்ணுங்கள். அப்டேட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லோரும் நீங்கள் என்ன ரேங்கிங்கில் இருக்கீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நீங்கள் நல்லா படிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், ஓகேங்களா? நம்ம இந்த பிளேஸில் இருக்கோம், அடுத்த டெஸ்ட்டை இன்னும் நம்ம பெட்டராக பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம ஆன்சர் கீ வீடியோவில் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து எவ்வளோ கொஷின்ஸ் இந்த டைம் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க, அடுத்த டெஸ்ட்டில் எவ்வளோ டார்கெட் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே போகணும், ஓகேங்களா? அந்த டெஸ்ட்டு நீங்கள் 90 எடுக்கிறீங்கன்னா அடுத்து 92ஆவது எடுக்கணும், ஓகேங்களா? ஒரு மார்க் 2 மார்க்காவது நீங்கள் சேர்த்து எடுத்துகிட்டே வந்தீங்க அப்படின்னா தான் நமக்கு வந்து ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், ஓகேங்களா? ஸோ 60 70 எடுக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் ஒரு பெரிய லெவலில் நீங்கள் படிக்கிற மெத்தடை சேஞ்ச் பண்ணணும், ஓகேங்களா? 50க்கு 50 to 80 வரைக்குமே வந்து நீங்கள் சும்மா புக்கை ஒரு டைம் பார்த்துருக்கீங்க அப்படின்னு தான் அர்த்தம், ஓகேங்களா? ஒரு 85க்கு மேலே நீங்கள் எடுக்கும் போது தான் ஓரளவுக்கு நீங்கள் நல்லா தெளிவாக படிச்சிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். 95க்கு மேலே எடுக்கக்கூடிய எல்லாருமே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெளிவாக படிச்சிருக்கீங்க, சின்ன சின்ன கேர்லெஸ் மிஸ்டேக்ஸ் இருக்கும், அவ்வளோதான், ஓகேங்களா? ஸோ அந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணிவிட்டு மறக்காமல் ஃபீட்பேக் கொடுங்க.
கரெக்டாக இந்த டெஸ்ட் பேட்சை யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தமிழில் வந்து நியூ புக்கிலேருந்து கேட்கக்கூடிய எல்லா கொஸ்டினுமே நீங்கள் கவர் பண்ண முடியும். ஏன்னா நம்மளுடைய இந்த Question Paper பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு லைன் விடாமல் தான் உங்களுக்கு செட் பண்ணியிருப்போம் கொஸ்டின். ஸோ கரெக்டாக அந்த டெஸ்ட் பேட்ச் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா தமிழ் நியூ புக்கில் இப்போ தமிழ் நியூ புக்கிலேருந்து ஒரு 90 கொஸ்டின் வருது அப்படின்னா 90 கொஸ்டினுமே நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இப்போ புது புக்கில் எவ்வளோ கொஸ்டின், பழைய புக்கில் எவ்வளோ கொஸ்டின்னு நம்ம கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு மாதிரி எடுப்பாங்க. ஸோ புது புக்கிலேருந்து வரக்கூடிய அத்தனை கொஸ்டினும் கண்டிப்பாக நீங்கள் ஒரு கொஸ்டின் மிஸ் பண்ணாமல் எல்லா கொஸ்டினும் ஆன்சர் பண்ண முடியும் இந்த டெஸ்ட் பேட்சை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா. ஓகேங்களா? உங்களுக்கு வேறு எதுவும் ஃபீட்பேக் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ நம்ம வந்து மார்ச்குள்ளே புது புக்கு உங்களுக்கு முடிச்சு கொடுத்துருவோம். நீங்கள் அதுக்கப்புறம் பழைய புக்கு ஜிகே எல்லாம் படிக்க ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னா கூட உங்களுக்கு போதும். ஓகேங்களா? ஆனால் உங்களுக்கு தமிழ் மட்டும் படிச்சீங்க அப்படின்னா ரொம்ப ட்ரையாக இருக்கும், ஒரே மாதிரியே போகும். அப்பப்போ ஜிகேவும் கொஞ்சம் உங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்டெல்லாம் கவர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் ஹிஸ்ட்ரி பிடிக்கும்னா ஹிஸ்ட்ரி, இல்லை பாலிட்டி, இது மாதிரி உங்களுக்கு வெயிட்டேஜாக இருக்கணும். அதே சேம் டைம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்டாக ஃபஸ்ட்டு கவர் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஓகே, உங்களுடைய வேறு எதுவும் ஃபீட்பேக் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.